ஆன்மீக நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி வந்து சனிக்கிழமை. இன்றைக்கி பத்ரி நாராயணர் திருக்கோயில் வந்து நம்ம தரிசனம் பண்ணிகிட்ருக்கோம். ரொம்ப புண்ணியம். இமயமலையில் இருக்கக்கூடிய பத்ரி நாராயணர் திருக்கோயிலை நம்ம பார்த்துட்ருக்கோம். பாருங்கள், பெரிய வேலி. அந்த வேலியில் நடுவில் பத்ரி நாராயணர் தவம் செய்து கொண்டிருக்கிறார். இன்றைக்கும் அவர் வந்து தவம் செய்கிறார். அவருடைய உடம்புல வந்து உஷ்ணம் வந்து வேர்வையாக வருது. அதுக்கு அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நெய்யை வந்து உடம்பு பூரா தடவி விட்றாங்க. கம்பளியை வந்து போர்த்துறாங்க. போர்த்தி அந்த இதுக்கு வந்து காமிச்சு தர்றாங்க நமக்கு. காலையில் மூன்றரை மணிக்கு அபிஷேகம் நடக்குது பாருங்கள். விடிகாலையில் நாலு மணி சுமாருக்கு எடுத்தது. ஒரே பனிமூட்டம். இந்த நாலு மணி அபிஷேகத்துக்கு நாம் போனோம்னா கிட்டத்தட்ட ரெண்டரை மணி நேரம் சாமியை வந்து பக்கத்தில் இருந்து பார்க்கலாம். அபிஷேகம், அலங்காரம், தீபாராதனை முடிஞ்சு தான் நம்ம வந்து வெளியே வருவோம். அற்புதமான திருக்காட்சி உங்களுக்காக. காலையில் நாலரை மணிக்கு என்ன ஒரு பனிமூட்டம் பாருங்கள். அங்கே வந்து சூரியன் வந்து சீக்கிரம் வந்துடுறாரு. நாலு நாலரைக்கெல்லாம் வந்துடுறாரு. சாயங்காலம் ஏழரை ஏழே முக்கால் ஆகுது அஸ்தமனத்துக்கு. அவ்வளோ நேரம் வந்து சூரியன் வந்து அங்கே இருக்கார். பார்க்குறதுக்கே அற்புதமான ஒரு காட்சி. இது வந்து மழை பெய்யும்போது எடுத்தது. மழை பனி இருக்கும்போது எடுத்த ஒரு காட்சி. அங்கே இருக்கக்கூடிய குடில்கள் பாருங்கள். ஜனங்க தங்குறதுக்காக நிறைய வீடுகள் கட்டி விட்டுருக்காங்க. ஆசிரமங்கள் இருக்குது. நமக்கு தேவையான இடத்துல போய் நம்ம குறைந்த செலவுலையும் தங்கலாம். ஆசிரமங்கள்லாம் இருக்குது. ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு திருக்காட்சி. இங்கே வந்து தப்த குண்டம்னு ஒரு சுடுநீர் சுனை இருக்குது. அதில் வந்து நம்ம குளிக்கலாம். இது வந்து இரவு நேரத்தில் மின் ஒளியில் வந்து மின்னக்கூடிய காட்சி. இந்த அலகானந்தா நதி பாருங்கள். காலையில், சாயங்காலம், ராத்திரி எல்லாம் ஒரே மாதிரி ரொம்ப தண்ணி போயிட்டே இருக்குது. ஃப்ளோ ஆஃப் வாட்டர் வந்து ரொம்ப நிறைய இருக்குது. அது வந்து ஆச்சரியமாக இருக்குது. எங்கேருந்து வருதுன்னு தெரியல. அவ்வளவு தண்ணி அப்படியே ஆக்ரோஷமாக போகுது. அதுக்கு பக்கத்துலேயே சுடுநீர் குளம் இருக்குது. தப்த குண்டம்னு பேர். அந்த தப்த குண்டத்தில் வந்து நம்ம குளிக்கலாம். எவ்வளோ குளிர் இருந்தாலும் நமக்கு வந்து இந்த குளிர் தெரியாது, அந்த சூடு இதாகும். பாருங்கள், அற்புதமான காட்சி. விளக்கொளியில் அந்த கோயில் மின்னுது. சுற்றி இருக்கக்கூடிய தங்கக்கூடிய இடங்கள், ஆசிரமங்கள்லாம் இருக்குது நிறைய. இதுதான் அந்த நீர்வீழ்ச்சி. பக்கத்துலேயே வந்து நீர்வீழ்ச்சியாக தண்ணி கொட்டுது பாருங்கள். அற்புதமான இது. என்ன ஜனக்கூட்டம். இதுதான் தப்த குண்டம், சுடுநீர் குளம். ரொம்ப அற்புதமான.